ஸ்கில்ஸ். அப்படி வரும்போது என்ன ரெஸ்யூமே கொடுப்பீங்க அப்படின்னா அந்த குழந்தை மறுபடியும் சொன்னான், மேம் ரெண்டு விதமா கொடுக்கலாம். One is called mixed resume, இன்னொன்னு டார்கெட்டட் ரெஸ்யூமே. சொன்னேன் மேம். அப்ப மனசுக்குள்ள எனக்கு எனக்கு தோணுச்சு தெரியுமா, நீங்க சிரிச்சுட்டே சொன்னீங்க ரெஸ்யூமே ரெஸ்யூமேன்னு விதம் விதமா எழுதலாம், ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிற மேட்டர் என்னமோ ஒண்ணுதான். காட்டுல வெயில் தாங்காம மரங்கள் ஒன்றோட ஒன்று உரசி பெருநெருப்பு வரும்போது இந்த ஓடு உடையும். இந்த ஓடு உடைஞ்ச உடனே அதுக்குள்ள இருந்து வராது. அப்புறம் அடுத்தது ஒரு மழை வரும். அந்த மழைக்காக உடைஞ்ச ஓட்டுக்குள்ள இருக்கக்கூடிய உயிராக அந்த செடி காத்துட்டு உட்காந்துட்டு இருக்கும். அப்புறம் வெளியில வரலாமா வரலாமான்னு கேட்டு ஒத்த தேலையா ஒத்த தேலையா வந்து அறிமுகமே இல்லாத பரிச்சயமே இந்த உலகத்துல முதல் முதலையா சுவாசிக்க ஆரம்பிச்சு வேற உள்ள விட்டு, இன்னைக்கு பெய்த மழையில நாளைக்கு வந்தா அது நாய்க்கொடையாக இருக்கும், நாளான்னைக்கு அது தீந்து போயிடும். இருக்க வேண்டியது ஆலமரமாகவும் அரச மரமாகவும் தேக்கு மரமாகவும் இருக்கணும் அப்படின்னா இருக்கும். அப்போ மனசை தூர்வாரியே ஆகணும். மனசை தூர்வாரியாச்சு. அடுத்த பிரச்சனை என்ன? விதைகள் முளைப்பதற்காகவே போட்ட அடுத்த நிமிஷம் முளைக்காதுன்னு சொல்லியாச்சு. தினம் தினம் காலக்கண்ணுக்குட்டி தோல்ல தூக்குற மாதிரி தூக்கி ஆகணும்னு சொல்லியாச்சு. இந்த விதை விதை முளைக்காம போயிரும். பக்கத்துல நிக்கணும், தோண்டி மறுபடியும் தண்ணியை ஊத்தணும், ஆடு மாடு அண்டாம பாத்துக்கணும், வேலி போடணும், வேணுங்கிற நேரத்துக்கு உரம் போடணும். பா, நான் உன்னை நம்பவே முடியாது. ஏன் தெரியுமா? வேண்டாத நேரத்துல வெயில் அடிக்கிற, வேண்டாத நேரத்துல காத்து வருது, வேண்டாத நேரத்துல மழை வருது, இப்படி பயிருக்கு உதவாத எல்லாம் வந்துட்டே இருக்கும் பொழுது எப்படி விவசாயம் பண்ண முடியும்? உனக்கு கண்டிப்பாவே விவசாயத்துறைக்கு ஒரு அமைச்சர் வேணும், நல்லா புரிஞ்ச ஒரு நபரா வேணும்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
விழற விதையும் பாஞ்சு பாஞ்சு எனக்கு தேவைப்படும் எனக்கு தேவைப்படும் ஏதோ ஒரு மனதை எடுத்து எடுத்து போட்டுக்கும் போது மற்றவர்கள் எல்லாம் என்ன ஆவோம்னு கூட தெரியாம உட்கார்ந்திருந்த போது ஒரு மனது மட்டும் முடிவு பண்ணிச்சு, என்ன ஆனாலும் அப்துல் கலாமாக மட்டுமே தான் நான் இருப்பேன் அப்படின்னு ஒரு மனது முடிவு பண்ண போக வந்த அழகை விட போன கம்பீரம் ரொம்ப பெரிய விஷயமாக இருந்தது. என்னுடைய இந்த சின்ன குழந்தை அதுதான் சொன்னான். குரோனலாஜிக்கல் ரெஸ்யூமே கிரானுக்கு விளக்கமும் சொன்னேன் மேம், நீங்க சொன்னீங்க. ஓ, நான் சொன்னேனா? எவ்வளோ பெரிய சந்தோஷம் தெரியுமா? நம்ம வகுப்புல சொல்லிட்டு போகக்கூடிய ஒரு விஷயத்த குழந்தை திருப்பி வந்து நம்ம கிட்ட கொடுக்கும் போது, ஓஹோ இதெல்லாம் சொன்னோமா, இதெல்லாம் இந்த குழந்தை கேட்டுச்சா, எந்த குழந்தையும் கேட்காத போது இது மட்டும் கேட்டுச்சே. ஆ, அடுத்தது ரிவர்ஸ் குரோனலாஜிக்கல் ரெஸ்யூமேன்னு சொன்னீங்க மேம். கடைசியா எதை முடிக்கிறோமோ அது முதல்ல வரும். என்னுடைய மெயில் ஐடி முதல்ல வரும். என்னுடைய மெயில் ஐடி இல்லாத குழந்தைங்க கிட்ட நீங்க சொன்னீங்க, பத்து வருஷத்துக்கு முன்னாலேயே மெயில் ஐடி எல்லாம் வந்தாச்சு. உன்னுடைய பிளட் குரூப் ரொம்ப முக்கியம், உன்னுடைய மெயில் ஐடி அதை விட முக்கியம், முதல்ல உன்னை கண்டுபிடி அப்படின்னு வகுப்புல சொன்னீங்க மேம். மெயில் ஐடி அன்னைக்கு நான் ஜெனரேட் பண்ணினேன், அதை அலைவா வச்சுக்கிறது எப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். மெயில் ஐடி ரிவர்ஸ் குரோனலாஜிக்கல் கடைசியில வரும் மேம், டேட் ஆஃப் பர்த் கடைசியில வரும், தாய் தகப்பன் வரும், மேரிட்டல் ஸ்டேட்டஸ். சரி, அது முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க இன்னொன்னு சொன்னீங்க, இது வரைக்கும் இருக்கிற வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு போகணும்னா உங்க பிரின்சிபல் மேம் கடைசியா முடிக்கும்போது ஸ்கில்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஸ்கில் செட் ஆசிரியரா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு எனக்கு தேவைப்படக்கூடிய ஸ்கில் வேற.
இதுவே ஒரு தலைமை பொறுப்புல நான் கல்லூரி பிரின்சிபல் ஆகணும் அப்படின்னா வெறும் ஆசிரியருடைய ஸ்கில் செட்டை வச்சுட்டு அங்க போக முடியாது. ஆசிரியரா இருக்கணும்னா எனக்கு என்னெல்லாம் தெரியணும், வகுப்புக்கு காலத்துக்கு வரணும்னு தெரியணும், பாடங்கள் ஒழுங்கா எடுக்கணும்னு தெரியணும், எடுத்த பாடத்தை யூனிட்டைஸ் பண்ணணும்னு தெரியணும், குழந்தைங்களுக்கு புரிஞ்சுதான் முதல்ல எனக்கு புரியணும்னு தெரியணும், கேள்வி எடுக்க தெரியணும், கேள்விக்கான பதில்களை கண்டுபிடிக்க தெரியணும், வேற விதமா பதில் எழுதினாலும் இந்த கேள்விக்கு பதில் தானே அதுங்கிறது புரியணும், மதிப்பெண் போட தெரியணும், போட்ட மதிப்பெண்ணை ரெஜிஸ்டர்ல வைக்க தெரியணும், எப்ப கேட்டாலும் கொடுக்க தெரியணும். இதெல்லாம் இது போக குழந்தைங்களுக்கான அறிவுரைகளை அப்பப்போ அப்பப்போ கொடுக்கவும் தெரியணும். ஆனா ஒரு பிரின்சிபல் போஸ்டுக்கு போகும்போது நான் கால நேரத்துக்கு வந்தா பத்தாது, எல்லாரும் வராங்களான்னு பார்க்க தெரியணும், எல்லாரும் சிலபஸ் படி பாடம் எடுக்கிறாங்களான்னு தெரியணும். It requires another set of skills. அப்படி வரும்போது என்ன ரெஸ்யூமே கொடுப்பீங்க அப்படின்னா அந்த குழந்தை மறுபடியும் சொன்னான், மேம் ரெண்டு விதமா கொடுக்கலாம். One is called mixed resume, இன்னொன்னு டார்கெட்டட் ரெஸ்யூமே. சொன்னேன் மேம். அப்ப மனசுக்குள்ள எனக்கு எனக்கு தோணுச்சு தெரியுமா, நீங்க சிரிச்சுட்டே சொன்னீங்க ரெஸ்யூமே ரெஸ்யூமேன்னு விதம் விதமா எழுதலாம், ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிற மேட்டர் என்னமோ ஒண்ணுதான். அம்மா கிட்ட போய் கேட்டு பார்த்தேன்னா ஒரே மாவு தான் வச்சிருப்பாங்க. நீ தோசைன்னு கேட்டா சாதானா சாதா போட்டு கொடுப்பாங்க, நெய் ரோஸ்ட்னா நெய் ரோஸ்ட் போட்டு கொடுப்பாங்க, மசால் தோசைனா அதே மாவை வச்சு மசால் தோசை போட்டு கொடுப்பாங்க, இல்லம்மா பொடி தோசைனா அதே வச்சு போடுவாங்க. அம்மாவுக்கு இருக்கக்கூடிய பொருளை வச்சு the best எப்படி கொடுக்க முடியுமோ அப்படித்தான் இருக்கக்கூடிய விஷயத்தை வச்சு ரெஸ்யூமே உனக்கு பொருத்தமா பண்ணணும்னு சொன்னீங்க. நான் முடிச்சிட்டேன் ma'am. He was so happy. ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. Ma'am, I have been placed ma'am. சொன்ன போது அந்த குழந்தைய நான் எல்லா கிளாஸுக்கும் கூட்டிட்டு போனேன். என்ன காரணம் தெரியுமா? வயதான நான் போய் வகுப்புல சொன்னா உங்கள பாதி பேருக்கு இது புரியாம போகலாம், பாதி பேர் இதை நம்பாம கூட போகலாம். நான் சொன்னா நம்பாத குழந்தைங்க அவங்கள விட ரெண்டே வயசு பெரிய ஒரு அக்கா சொன்னா நம்புவாங்க. அவ வேற ஒன்னும் சொல்லல. முதல் நாள்ல இருந்து மேம் எப்ப கிளாஸுக்கு வந்தாலும், சில சமயம் மேம் கேஷுவல் லீவ்ல போயிருந்தா கூட அன்னைக்கும் இங்கிலீஷ் அவர் அப்படின்னா நான் விட மாட்டேன். பெரிய நோன்பாக மனசுல அதை எடுத்திருந்தேன். ஒவ்வொரு நாளும் விடாம அன்னைக்கு லீவாக இருந்தாலும் இல்லாட்டாலும் முன்னால யாரோ நிக்கிற மாதிரி may I introduce myself, I am அப்படின்னு தொடங்குவேன். கண்ணாடியை பார்த்துக்குவேன், எவ்வளவு நேரம் எடுக்குதுன்னு பார்த்துக்குவேன், சொல்லும் போது எப்படி தலையசைக்கிறதுன்னு பார்த்துக்குவேன். தாய் தகப்பன் இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ள கொஞ்சம் மாறி இருக்காங்க, அதை பத்தி பேசுவேன். எல்லாம் திருப்பி திருப்பி பேசி பேசி மேம் ஒரு பிரச்சனையும் இல்லாம அவ சொன்ன போது கைத்தட்டின குழந்தைங்க பத்து பேர் இருந்தாங்க. ஆனா எத்தனை பேர் அவ மாதிரியே இதை மிகப்பெரிய ஒரு விரதமாக எடுத்தாங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியாது. அந்த தோல்ல தூக்கி வச்சு தோல்ல தூக்கி வச்சு அந்த காளக்கண்ணு குட்டியை வேலையாக மாத்தி கொண்டு வந்து அந்த குழந்தை எல்லார்கிட்டையும் காமிச்ச போது நம்பினவங்க அஞ்சு சதவீதம் இருக்கலாம். எனக்கு ரொம்ப பெருமையா இருந்தது. ஆறு மாசம் ஒரு வருஷம் போனதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு phone call. She called and told me, ma'am, வேலைக்கு வந்தாச்சு, வந்து I'm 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 happy. ஆனால் சில சமயம் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும் மேம். என்ன மேம், என் கூட இருக்கிறது எல்லாமே ப்ரொஃபஷ்னல் கோர்ஸ் பண்ணிட்டு வந்து பிஇ பண்ணவங்க, ரொம்ப கிண்டல் பண்ணுவாங்க மேம், அப்பப்போ ரொம்ப சிரிப்பாங்க. நான் சொன்னேன், உனக்கு எனக்கு புரியும் இல்லை மேம், நான் தான் இங்கிலீஷ் படிச்சுட்டேன், எனக்கு புரியுமே, இவங்கெல்லாம் கிண்டல் பண்ணுறது எனக்கு தெரியும். ஆஃப்டர் ஆல் ஒரு பிஎஸ்சி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பிஇ லெவலுக்கு வந்துட முடியுமா அப்படின்லாம் ரொம்ப கிண்டல் பண்ணுவாங்க. கூட உட்காந்து கூட யாரும் சாப்பிட மாட்டாங்க மேம், எப்படிடா சமாளிக்கிற அப்படின்னு கேட்டேன். எனக்கு அதே மாதிரி கண் பார்வை இல்லாத ஒரு குழந்தை, அவளும் இதே மாதிரி சொல்லுவா, என் கூட யாருமே சாப்பிட மாட்டாங்க மேம் கல்லூரி பள்ளிக்கூடத்துல டீச்சராக இருக்கும்போது, எப்படிடா சமாளிக்கிற அப்படின்னு கேட்டபோது அந்த குழந்தை சொன்ன பதில், ஓராசிரியர் பள்ளியில வேலை பார்க்கறதா நினச்சிக்குவேன் நான். ஒரே ஒரு ஆசிரியர் தான் இந்த பள்ளிக்கூடத்துல இருக்காங்க, அது நான் தான், என் கூட வேற யாரும் உட்காந்து சாப்பிட முடியும். ஆட்டிடியூட், மறுபடியும் ஆட்டிடியூட். நீ ஜெயிச்சிருவியா பார்க்கலாம், ஜெயிச்சிருவியா பார்க்கலான்னு என் காலை வாடுற அளவுக்கு என் கையை வச்சு என் காலை வாரினாலும் விழமாட்டேங்க கூடியது. ஒரு வருஷம் அவ சொன்ன போது நான் சிரிச்சுட்டே சொன்னேன், மகள் இவ்வளவு தூரம் தாண்டி வந்தாச்சுல்ல மகளே, இப்ப அச்சப்பட்ட காரியம் உண்டா? பெண் குழந்தைங்களுக்கும் ஆண் குழந்தைங்களுக்கும் கிடைக்காத கல்வி எது கொடுத்துருக்கோம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நின்ன இந்தியா எங்க, இப்ப ரெண்டாயிரத்தி பதினேழுல நீங்க நிக்கிறீங்களே இந்த இந்தியா எங்க, இன்னொரு பத்து வருஷம் முன்னால ரெண்டாயிரத்தி ஏழோ ஆறோ அஞ்சோ அவ்வளவுதான். எவ்வளவு தூரம் வந்திருக்கோம், எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்கோம், நீயும் நானும் நிக்கணும்னு எத்தனை பேர் எத்தனை தியாகம் பண்ணிருக்காங்க. அப்படி எல்லாம் விழுந்துருவோமா என்ன நம்ம கீழே? கூடாது. இன்னொன்னு இருக்கு, who has the final லாஃப்னு ஒன்று இருக்கு. கடைசி சிரிப்பு ஆண்டவன் சில பேருக்குன்னு வச்சிருப்பான். அது வரைக்கும் பொறுமையாக நடக்கிற. இன்னும் ஒரு வருஷம் எப்ப போ கூப்பிடுவா, கஷ்டமா இருக்கு மேம், ரொம்ப இன்சல்ட்டிங்கா இருக்கு மேம் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் திருப்பி சொல்லுவேன், you can not be insulted without your consent. உன் அனுமதி இல்லாமல் உன்னை யாராலும் காயப்படுத்த முடியாது. உன்னை யாரும் காயப்படுத்தாத அளவுக்கு கல்வியால ஒரு கவசம் போட்டுக்கோ, கல்வியை ஒரு கேடயமா வச்சுக்கோ. ஆனா ஒரு நாளும் யாரையும் காயப்படுத்தக்கூடிய ஆயுதமா கல்வியை மாத்திடாது. சரி, ரெண்டு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரொம்ப ஹாப்பியாக எனக்கு ஒரு கால். என்ன அப்படின்னா, மேம் ஆன்ஷோர் அசைன்மெண்ட் எனக்கு கொடுத்துருக்காங்க, ப்ராஜெக்ட் ஹெட்டா போறேன் மேம், நானு யூஎஸ்ல தான். இப்பதான் நான் சொன்னேன், மகளே இப்பதான் உண்மையான ஆசிட் டெஸ்ட். ஏதோ பக்கத்துல இருக்கக்கூடிய வெள்ளானப்பட்டியில அப்படியே வரட்டி தட்டிட்டு இருக்கக்கூடிய குழந்தை இப்போ ஏசி ரூம்ல இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் முன்னால போய் உட்கார போறேன். அங்க இருக்கக்கூடியது ஆங்கிலமாகத்தான் இருக்கும். கண்டிப்பாக fortify yourself, equip yourself. எந்த போருக்கு போறோமோ, எத்தனை பெரிய நபராக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய போராளியாக இருந்தாலும் சரி, உன்னை மிஞ்சறதுக்கு வில்லாற்றல் உள்ளவன் யாருமே கிடையாதுன்னு சொன்னா கூட நாளைக்கு ஒரு போர் இருக்கு அப்படின்னா மறக்காம அதற்கான ஆயத்தங்கள்ல மீண்டும் மீண்டும் என் ஆயுதம் எவ்வளவு கூறாக இருக்குன்னு பாத்துக்கிறவன் உண்மையான புத்திசாலியான வீரன்.
பார்த்துக்கோ, again and again check your technical knowledge பாரு, உன்னுடைய லிங்குவிஸ்டிக் நாலேஜ் எல்லாம் பார்த்தாச்சு. கிளம்பி போயிட்டு ஒவ்வொரு தடவையும் எனக்கு இப்போ மெயில் வர ஆரம்பிக்கும். After five years she came down for her marriage. வந்து அந்த குழந்தைய முன்னால் உட்கார்ந்த போது நான் அது எவ்வளோ உயரமாயிடுச்சு அப்படின்னு நினைச்சேன். சின்ன விதை, நான் சொன்னேன் இல்லையா, விதைகள் ஜீரணிக்கப்படுவதற்காக படைக்கப்படவே இல்லை. விதைகள் முளைவிடும். சில விதைகள் போட்டு அடுத்த நாள் முளைவிடும், சிலது ஒரு நாள் ஆகும், சிலது ஒரு வாரம் ஆகும், சிலது ஒரு மாசம் ஆகும், சிலது ஒரு வருஷம் கூட ஆகலாம். படிச்சுட்டு தானே வந்திருப்பீங்க. சில விதைகளினுடைய மேல இருக்கக்கூடிய ஓடு ரொம்ப ரொம்ப கனமாக இருக்கும். அந்த சாதாரணமா அதை மண்ணுக்குள்ள வச்சு தண்ணியை ஊத்தி தினம் தினம் வளருதான்னு பார்த்தா அது வளராது. அது எங்க இருக்கும்? காட்டுல இருக்கக்கூடிய ஆயிரம் வருடங்கள் பார்த்து நின்ன ஒரு மரத்தினுடைய ஒரு விதையாக இருக்கலாம். ஓக் ட்ரீஸ் அப்படின்னு நீங்க சொல்லதனுடைய விதை, அதனுடைய ஓடு ரொம்ப ஹார்டா இருக்கும். பள்ளிக்கூடத்துல பார்த்திருப்பீங்க, எபிடெர்மிஸ் எண்டோடெர்மிஸ் எல்லாம் படிச்சிருப்பீங்க. அது மேல இருக்கக்கூடிய ஓடு சுலபத்துல உடையாததா இருக்கும். காட்டுல வெயில் தாங்காம மரங்கள் ஒன்றோட ஒன்று உரசி பெருநெருப்பு வரும்போது இந்த ஓடு உடையும். இந்த ஓடு உடைஞ்ச உடனே அதுக்குள்ளேருந்து வராது. அப்புறம் அடுத்தது ஒரு மழை வரும். அந்த மழைக்காக உடைஞ்ச ஓட்டுக்குள்ள இருக்கக்கூடிய உயிராக அந்த செடி காத்துட்டு உட்காந்துட்டு இருக்கும். அப்புறம் வெளியில வரலாமா வரலாமான்னு கேட்டு ஒத்த தேலையா ஒத்த தேலையா வந்து அறிமுகமே இல்லாத பரிச்சயமே இந்த உலகத்துல முதல் முதலையா சுவாசிக்க ஆரம்பிச்சு வேற உள்ள விட்டு, இன்னைக்கு பெய்த மழையில நாளைக்கு வந்தா அது நாய்க்குடையாக இருக்கும், நாளான்னைக்கு அது தீந்து போயிடும். இருக்க வேண்டியது ஆலமரமாகவும் அரச மரமாகவும் தேக்கு மரமாகவும் இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் மெதுவா தான் வேர்விட முடியும். அந்த விதைகளை என்னன்னு சொல்லுவோம் தெரியுமா? நெருப்புல தூவின விதைன்னு சொல்லுவோம். Seed sown in fire. எல்லா விதமான எதிர்ப்புகளும் வரும், எல்லா விதமான ஏமாற்றங்களும் வரும், கால் வழுக்கல்கள் வரும், சறுக்கல்கள் வரும், வீழ்ச்சிகள் வரும், தளர்ச்சி வரும். அத்தனையும் தாண்டி கண்டிப்பாக இந்த விதைக்குள்ள உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய உயிர் அது இறந்து போகல. உறக்கம் வேற, இறப்பு வேற. விதையை கையில எடுத்து பாத்தீங்கன்னா இதுக்கு உயிர் இல்லைன்னு நினைப்பீங்க. எந்த இடத்துல உயிர் வரணுமோ அந்த இடத்துல விழுந்தாச்சுன்னு வைங்க, அதுக்கப்புறம் அதை பிடிச்சு நிறுத்துறதுக்கு யாராலையும் முடியாது. என்ன காரணம்? உள்ளுக்குள்ள தெய்வம் தன் கைப்பட எழுதி அனுப்பி இருக்கு. நீ இத்தனை வருஷம் நிக்க போற, இத்தனை ஆழமா வேர்வாய்ச்ச போற, இத்தனை கிளைகள் பரப்பி நிக்க போற, இத்தனை ஆயிரம் பறவைகளுக்கு இருக்க இடம் கொடுக்க போற, இத்தனை ஆயிரம் மக்களுக்கு நீ கனி கொடுக்க போற, நிழல் கொடுக்க போறேன்னு தெய்வம் அதுக்குள்ள எழுதியாச்சு. The destiny is scribed inside. பயமே இல்லாம அது வர மாதிரி இந்த குழந்தை அஞ்சு வருஷம் கழிச்சு வந்துட்டு பியூட்டிஃபுல் இங்கிலீஷ் யூஎஸ் ஆக்சென்ட்டோட சொன்னா, ma'am I am the most wanted project manager. எந்த கிளையண்ட் கேட்டாலும் நான் தான். எனக்கு தோணுது மேம், வகுப்புல முன்னால உட்காந்துக்கிட்டு நான் தினம் தினம் நான் ஒரு தடவை வந்து என்னை அறிமுகப்படுத்திக்கிட்டுமா அப்படின்னு கேட்டபோது, நீ வா, உன்னை நிறுத்துறதுக்கு உன்னை தவிர வேற யாரும் கிடையாதுன்னு சொன்னீங்க. இன்னொன்னு சொன்னீங்க, முயல் வேட்டைக்கு போய் ஜெயிக்கிறத விட யானை வேட்டைக்கு போய் தோக்குறது பெரிய விஷயம், என்ன வேட்டையாட போறோங்கிறதா நம்மளுடைய ஆட்டிடியூட். சின்ன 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 விஷயங்கள் பின்னால போய் கவனத்தை சிதற வச்சு சிதற வச்சு முற்றிலும் நாலு செமஸ்டர் ஆறு செமஸ்டர் எட்டு செமஸ்டர் கழிஞ்சு இழந்து போறதை விட அங்க இருக்கக்கூடிய பெரிய விஷயத்தை நோக்கி போக போறேன். சின்னதா சொல்லிட்டு போனதெல்லாம் இருக்க பிடிச்சு வச்சுக்கிட்டு எவ்வளோ அழகான அந்த மனசாக இருந்திருக்கும். யோசிச்சு பாருங்க. முதல் நாள் நீங்க வரீங்க, உங்ககிட்ட பேச என்ன கூப்பிடுறாங்க, இல்ல வேற யாரையாவது கூப்பிட்டுருப்பாங்க, இன்னொரு நபரை அடுத்த வருஷம் கூப்பிடலாம். ஏன் வருடா வருடம் மூன்று மாதத்துக்கு ஒரு தடவை, நான்கு மாதத்துக்கு ஒரு தடவை, ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை யாரோ ஒரு நபரை கூப்பிட்டு கூப்பிட்டு ஏன் பேச வைக்கிறாங்கன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? பெரிய மழை திருச்சியில கொட்டலாம். அந்த பெருமழை கொட்டும் பொழுது அந்த தண்ணீரை நீங்களும் நானும் பயன்படுத்தணும் அப்படின்னா என்ன பண்ணியிருக்கணும்? நம்ம குளங்கள் தூர்வாரப்பட்டிருக்கணும், ஏரிகள் தூர்வாரப்பட்டிருக்கணும், கண்மாய்கள் மறுபடியும் பழுது பார்க்கப்பட்டிருக்கணும், குட்டைகள் தூர்வாரக்கப்பட்டிருக்கணும். இறைவனே அமிர்தமாக மழையாக நம்ம கிட்ட கொட்டினாலும் ஊற்றுக்கண்கள் எல்லாம் அழுக்கால அடைஞ்சு போய் விழுந்த மழை தங்கிறதுக்கு இடமில்லாம அப்படியே வழிந்து கடல்ல போகாம இருக்கணும் அப்படின்னா தூர்வாரி இருக்கணும். குளங்களும் குட்டைகளும் ஏரிகளும் கண்மாய்களும் தூர்வாரப்படுற மாதிரியே கண்ணுக்கு தெரியாத அழுக்கோட ஆண்டவன் கொடுத்திருக்கக்கூடிய மிக அழகான இந்த மனசு, அதனுடைய ஊற்றுக்கண்கள், அறிவுங்கிற ஊற்றுக்கணெல்லாம் அடைஞ்சு தேவையில்லாத விஷயம் எல்லாம் இந்த மனசுல வந்து ஒட்டிடும். யார் வந்து வகுப்புல ஆசிரியர் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பாடம் எடுத்தாலும் நீ ஒரு பொறியியலாளராக நான்கு வருடம் கழிச்சு வரணும். We do not need engineering graduates, we need engineers அப்படின்னு சொல்லும் பொழுது அதனுடைய புரிதல் கூட மனதுக்குள்ள வராது. என்ன காரணம்? தேவையில்லாம ஊடகங்களும் திரைப்படங்களும் வாரி வாரி கொட்டியிருக்கக்கூடிய குப்பையெல்லாம் மனசுக்குள்ள வந்து இந்த அழகான ஊற்றுக்கண் வெடித்து தானே சுரக்கக்கூடிய அந்த குளத்தினுடைய எல்லாம் அடைப்பட்டு மழையை தக்க வச்சுக்க முடியாம போயிடும் பொழுது எங்களை மாதிரி யாரையாவது கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு நாங்க உங்களுக்கு தூர்வாடுறோம் இந்த மனசு. கொத்தி எடுத்து கொத்தி எடுத்து நல்ல வார்த்தையை சொல்லி நல்ல வார்த்தையை சொல்லி வேண்டாம இருக்கிறதெல்லாம் அகற்றி அகற்றி அழுக்க அகற்றிட்டு போனோமா? முதல் நாள் பொழுது இப்படியாச்சா? அப்புறம் ஒரு ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம். அந்த ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம்ல உனக்கு ஆங்கிலம் எவ்வளவு தேவை, அடிப்படையாக இருக்கக்கூடிய உங்களுடைய ஹியூமானிட்டிஸ் அண்ட் சயின்சஸ் அப்படின்னு கொடுக்குறாங்க. எதற்காக ஃபர்ஸ்ட் இயர்ல ஒரு பிசிக்ஸ், ஃபர்ஸ்ட் செமஸ்டர் ஒரு பிசிக்ஸ், செகண்ட் செமஸ்டர் அந்த பிசிக்ஸ் ஏன் அது வருது? இன்ஜினியரிங்க்கும் மேத்ஸுக்கும் என்ன சம்ஜம்? பள்ளிக்கூடத்துல படிச்ச மேக்ஸ் வேறையா இருக்கு, இது வேறையா இருக்கே. அங்க இருநூறுக்கு இருநூறு வாங்க தெரிஞ்சது நமக்கு, ஆனா இங்க வந்து அரியர்ஸ் வந்துருமோன்னு பயமா இருக்கு. அப்ப பள்ளிக்கூடத்துல படிச்சது இருநூறுக்கு இருநூறு கணக்குல வாங்க தெரியும், இருநூறுக்கு இருநூறு எனக்கு பிசிக்ஸ்ல வாங்க தெரியும், கெமிஸ்ட்ரியில வாங்க தெரியும், ஆனா கணக்கு தெரியாது, கெமிஸ்ட்ரி தெரியாது, பிசிக்ஸ் தெரியாது. இதுதான் பிரச்சனை. கல்லூரிக்குள்ள வரும்போது ஆளே வேற மாதிரி இருக்கு. அப்ப கேட்கணும் நான், எனக்கு எதுக்காக இது கொடுக்குறீங்க, இதை வச்சு எப்படி இந்த கட்டடம் நான் கட்ட போறேன்? அஸ்திவாரங்கள் கண்டிப்பா அழகா இருக்காது. எங்கேயாவது வீடு கட்டுறாங்கன்னா போய் எட்டி பாருங்களேன், அஸ்திவாரத்துக்கு குழி தோண்டிருப்பாங்க, மிக ஆழமாக தோண்டிருப்பாங்க, பில்லர் எல்லாம் போட்டிருப்பாங்க, இரும்பு கம்பிகள் போட்டிருப்பாங்க, கான்கிரீட்டை குழைச்சு குழைச்சு ஊத்திட்டு இருப்பாங்க. எல்லாம் பண்ணி அஸ்திவாரம் போடும்போது ஏதாவது ஒரு இன்ஜினியரும் ஏதாவது ஒரு மேஸ்திரியும் உடனடியாக இதுக்கு என்ன வண்ணம் பூசலாம், என்ன வண்ணம் அஸ்திவாரத்துக்கு பூசினா அழகாக இருக்கும், சிமெண்ட் எப்படி பேக் பண்ணும், இது சொல்ல மாட்டோம். அஸ்திவாரத்தினுடைய ஒரே அழகு என்ன தெரியுமா?
நிலநடுக்கம் வந்தாலும் ஆட்டம் காணாம விரிசல் விடாம இந்த கட்டடம் நிக்கணும்னா அஸ்திவாரத்தினுடைய அழகு வெறும் உறுதி மட்டும்தான். அப்போ முதல்ல வரக்கூடிய பிசிக்ஸும் கெமிஸ்ட்ரியும் மேத்ஸும் உங்களுடைய மொழியும் இது எல்லாமே அஸ்திவாரங்கள். இதுல கவர்ச்சியை பார்க்க முடியாது, இதுல அழகை பார்க்க முடியாது. ஆனா என்ன இருக்கும்? அஸ்திவாரம் உறுதியா மாற மாற மேல கட்டக்கூடிய கட்டடம் விரிசல் விடாத கட்டடமாக இருக்கும். அப்போ மனசை தூர்வாரியே ஆகணும். மனசை தூர்வாரியாச்சு. அடுத்த பிரச்சனை என்ன? விதைகள் முளைப்பதற்காகவே போட்ட அடுத்த நிமிஷம் முளைக்காதுன்னு சொல்லியாச்சு. தினம் தினம் காலக்கண்ணுக்குட்டி தோல்ல தூக்குற மாதிரி தூக்கி ஆகணும்னு சொல்லியாச்சு. இந்த விதை விதை முளைக்காம போயிரும். பக்கத்துல நிக்கணும், தோண்டி மறுபடியும் தண்ணியை ஊத்தணும், ஆடு மாடு அண்டாம பாத்துக்கணும், வேலி போடணும், வேணுங்கிற நேரத்துக்கு உரம் போடணும், பூச்சி வராம பாத்துக்கணும், நோய் தாக்காம பாத்துக்கணும். விதைகள் வளர்றதுக்கு மட்டும்தான் இத்தனை பாடு. இந்த விதை மாதிரியே இன்னொன்னு வளரும், கூப்பிடாமையே வளர்ந்துட்டு போகும். மறக்காம அதை களைஞ்சு களைஞ்சு எடுக்கணும். அதுக்கு பேர் களைன்னு பேரு. நல்ல விஷயங்கள் விதைகள் மாதிரி வளர்றதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். களைகள் கவலையே படாது. ரெண்டு நாளைக்கு கண்டுக்கலன்னா அவ்வளவுதான் வந்துரும். மூணாவது நாள் போட்ட விதை முளைச்சு வரக்கூட முடியாதபடி களைகள் மண்டிடும். அப்போ எங்களை எதுக்கு கூப்பிடுறாங்க? களைகளை கொய்து எடுக்கிறதுக்கும் மனசை தூர்வாடுறதுக்கும். இப்ப மனசை தூர்வாரி இவ்வளவு பக்கமா கொண்டு வந்து நிறுத்திட்டோம்ல, இனி வேற வழியே கிடையாது. நான் படிக்க போறேன். கிடைக்காம கிடைச்ச இந்த பெரிய உதவியை பயன்படுத்தி படிக்க போறேன். ரொம்ப சுலபமா எல்லாரும் கிண்டல் பண்ணலாம். ஐநூத்தி நாற்பது பொறியியல் கல்லூரிகளுக்கு மேல தமிழ்நாட்டுல இருக்க என்ன லாபம் அப்படின்னு கேட்கலாம். நான் ரொம்ப பெருமையா சொல்வேன், ஏதாவது ஒரு காலகட்டத்துல லட்சக்கணக்கில் குழந்தைங்க பொறியியல் வல்லுநர்களாக நாங்க மாறணும் அப்படின்னா அப்ப நான் அஸ்திவாரம் போட முடியுமா? திரும்பி பார்த்தா அங்க ஒரு கல்லூரி இருக்கு, திரும்பி பார்த்தா ஆசிரியர்கள் இருக்காங்க, திரும்பி பார்த்தா வகுப்பறைகள் இருக்கு. என்ன ஒரு பிரச்சனை? நான் தான் சொன்னேனே, பலதும் தெய்வம் நமக்கு கொடுத்தா கூட கொடுத்த விஷயம் நமக்கு புரியக்கூடிய அறிவு பாதி மூடி இருக்கிற மாதிரியே இதெல்லாம் கிடைச்சு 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 அதிகமாக ஒரு பொருள் கிடைக்க கிடைக்க அதன் மேல மரியாதை கணிசமா குறைஞ்சு போயிடும். அப்பா அம்மாவா அன்பு அதிகமா கிடைக்குது. அந்த அன்பு அதிகமா கிடைக்கும் போதுதான் நமக்கு அவங்க மேல கோபம் வருது. ஆ, எப்போ இருக்கிறவங்க தானேன்னு தோணும். வீட்டுல ஒரு நாற்காலி இருக்கிற மாதிரி, ஒரு பெஞ்ச் இருக்கிற மாதிரி, ஒரு லைட் இருக்கிற மாதிரி, ஒரு ஜன்னல் இருக்கிற மாதிரி தாய் தகப்பன் தானே எப்போ இருக்கிறவங்க தான் தோணும். ஆசிரியர்கள் தானே எப்போ இருக்கிறவங்க தானேன்னு தோணும். எந்த பொருளுக்காக தேடலையோ, எந்த பொருளுக்காக பாடுபடலையோ, எந்த பொருள் எனக்கு கிடைக்காம கிடைச்சதுங்கிற அந்த ஆச்சரியம் உங்க கண்ணுல இல்லையோ, அந்த பொருள் மேல அலட்சியம் அதிகமாக இருக்கும். எவ்வளவு அழகான அரங்கம்னு யோசிச்சு பாருங்க. தலைக்கு மேல ஒழுகாத இவ்வளவு அழகான ஒரு கூரை, கீழையா ஈரம் இல்லாத ஒரு தரை. கண்டிப்பாக அடுத்த வேளை சாப்பாடுக்கு உத்தரவாதம் இருக்கு. காலை பொழுதுல ஒரு சாப்பாடு கிடைச்சிருக்கு. அப்பாவும் அம்மாவும் வீட்டுல இருந்து அம்மா சமைக்க, அப்பா சம்பாதிக்க, முடிஞ்சா அம்மாவும் சேர்ந்து சம்பாதிக்க, உன்னுடைய செமஸ்டர் ஃபீ இவ்வளவா, அதுல ஸ்காலர்ஷிப் இருக்குமா, நல்லா படிச்சேனே இது கிடைக்குமா, தங்களுடைய கவலைகளை உங்க காதுல சொல்லாம மீண்டும் மீண்டும் உங்களை அனுப்பக்கூடிய தாய் தகப்பன். அண்ணா இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கலாம். ஆனா டே அவன் தம்பி படிக்கணும்னு நிற்கிறான்டா, வேணா நீ டுவெல்த்லயே வேணா டிப்ளமா முடிச்சுட்டு அப்படியே வேலைக்கு, சரிம்மா நான் டென்த்லயே பண்ணிட்டு டிப்ளமாக்கு போய் அப்படியே வேலைக்கு போயிடுறேன், லேட்ரல் என்ட்ரின்னு ஒன்று முடிஞ்சா போறேன், இல்லைன்னு தம்பி படிக்கட்டுமா. யார் யாரோ யார் யாரோ சொல்லாம சொல்லாம நான் தியாகி தியாகின்னு வாயத்திறந்து சொல்லாம தியாகம் பண்ண, இது எதுவுமே நம்ம கண்ணுக்கு தெரியாம போயாச்சு.
இன்னைக்கு வீட்டுக்கு போய் ஒரே ஒரு தடவை உட்காந்து யோசிச்சு பாருங்க. இந்த வயசும் இந்த உருவமும் இந்த வாழ்க்கையும் கிடைக்கிறதுக்கு இந்த பல்லக்க தூக்க எத்தனை பேர் பக்கத்துல வந்திருக்காங்க. எல்லாம் வசதியா வந்தாலும் வளராது. ஒரு விவசாயி போய் ஆண்டவங்கிட்ட ரொம்ப கோவத்தோட போய் கேட்டிருக்கான், உன் கண்டிப்பா இறைவா நான் உன்னை நம்பவே முடியாது. ஏன் தெரியுமா? வேண்டாத நேரத்துல வெயில் அடிக்கிற, வேண்டாத நேரத்துல காத்து வருது, வேண்டாத நேரத்துல மழை வருது, இப்படி பயிருக்கு உதவாத எல்லாம் வந்துட்டே இருக்கும் பொழுது எப்படி விவசாயம் பண்ண முடியும்? உனக்கு கண்டிப்பாவே விவசாயத்துறைக்கு ஒரு அமைச்சர் வேணும், நல்லா புரிஞ்ச ஒரு நபரா வேணும். சிரிச்சுட்டே இறைவன் சொன்னானா, எனக்கு நிஜமாவே அப்படி ஒரு ஆள் இருந்தா நல்லதுதான், எத்தனை வேலையை தான் நானே பார்க்க முடியும், உங்ககிட்ட கொடுக்குறேன், ஆனா மொத்தமா உலகத்தையே கொடுக்க முடியாது, நீ எப்படி பார்ப்பேன்னு எனக்கு தெரியாது. ஒரே ஒரு ஏக்கரா பூமி முதல்ல தொடங்கு, ஒரு ஆறு மாசம் எடுத்துக்கோ, இந்த ஆறு மாசத்துல மிக அழகாக நேர்த்தியாக பயிர் பண்ணிட்டேன்னு வை, உலகத்தை உன் பொறுப்புல விட்டாச்சு, அவ்வளவேதான். அடுத்த நிமிஷம் அந்த விவசாயி சொல்றாரு, கேட்ட போது மழை வரணும், கேட்ட போது வெயில் அடிக்கணும், கேட்ட போது காற்று வரணும், ஆனா எவ்வளவு கேட்கறேனோ அவ்வளவுதான் வரணும், பூச்சி வரக்கூடாது, பூச்சி பொட்டு எதுவும் வரக்கூடாது, வியாதி வரக்கூடாது, எல்லாம். சிரிச்சுட்டே ஆண்டவன் சொல்றான், நீ லேப்ல வச்சு அளந்து கிராஜுவேட்டட் ஜார்ல எடுக்கிற மாதிரி நீ கேட்ட அளவுக்கு ஒரு நானோ பார்ட்டிகிள் கூட அந்த பக்கம் இந்த பக்கம் போகாம அப்படியே கொடுக்குறேன், ஆனா நீ தான் பொறுப்பு. ஆறு மாதம் சரி, அதுவும் எப்படி இந்த பக்கம் வயல் அந்த பக்கம் வயல், முன்னால வயல் பின்னால வயல், நடுவுல ஒரு ஏக்கரா நிலம், உழுது பண்பட்டு தள தள தளன்னு எங்க விதையை போடு பார்க்கலாம், நான் இப்ப முளைக்கிறேன் இப்ப முளைக்கிறேன்னு காத்து நிற்கக்கூடிய புலம், நிலம் கூட இல்ல புலம், அரபிள் லேண்ட், அவ்வளவு அழகா தெய்வம் கொண்டு வந்து கொடுத்தாச்சு. பக்கத்துல இருக்கிறதெல்லாம் வெறும் கல்லு முள்ளுமாக இருக்கு, பூச்சி பொட்டெல்லாம் அண்டி கிடக்கு, பாம்பு பல்லி பேத்தேள் எல்லாம் இருக்கு. இவரோடது அவ்வளவு சுத்தமா இருக்கு, விதைச்சாச்சு. மற்றதுல மண்ணு விரிஞ்சு விதை வர்றதுக்குள்ள இவரோடது நல்ல உயரம் வந்தாச்சு, ரொம்ப அழகா இருக்கு பாக்க. எப்ப வெயில், வெயிலே வா வந்தேன், இவ்வளவுதான் வரணும், வந்தாச்சு, போ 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 போயாச்சு. காத்தாடி இவ்வளவுதான், இவ்வளவுதான் தண்ணி விடணும், இதுக்கு மேல தண்ணி தான் என் செடி தாங்காது. சரி, என்ன கேட்கிறாரோ, எவ்வளவு கேட்கிறாரோ, எப்பெல்லாம் கேட்கிறாரோ அப்பெல்லாம் கொடுத்தாச்சு தெய்வம். ஆச்சு. மூணு மாதம் முடிஞ்சு நாலு மாதம் பக்கத்து இதுல பாத்தீங்கன்னா பாதி செடி சுருண்டு இருக்கு, ஏதோ பூச்சி அரிச்சிருக்கு, ஏதோ கிளியெல்லாம் வந்து கொத்தி இருக்கு, எல்லாம் எதுவுமே நல்லா இல்லை. இவரோடதா கண்ணே பட்டுற மாதிரி அவ்வளோ அழகா இருக்கு, தாங்கவே முடியல இந்த விவசாயிக்கு. எவ்வளவு அழகா விவசாயம் பாக்குறேன், இறைவன் முழு பொறுப்பை என்கிட்ட கொடுக்க போறாரு. இறைவன் கிட்ட சொல்றேன், பத்தியா ஒரு விவசாயி விவசாயம் பண்றதுக்கும் இதை பத்தி எதுவுமே தெரியாது இறைவன் பண்றதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குன்னு நான் கேட்க போறேன். முடிவு எடுத்தாச்சு. நாளைக்கு அறுவடைக்கான நாள். பக்கத்துல பாக்குறாரு, இங்கே பாக்குறாரு, பெருமை தாங்க முடியல, கதிரெல்லாம் அவ்வளவு அழகா நிக்குது. ஆனாலும் ஒரு விவசாயி என்ன பண்ணுவார் தெரியுமா? நாளைக்கு அறுவடைனா இன்னைக்கு போய் கதிரை கிள்ளி உள்ளங்கையில வச்சு ஒரு தேய் தேய்ச்சி பாப்பாரு, எந்த அளவுக்கு பால் பிடிச்சிருக்குன்னு பாக்கணும் அப்படின்னு. போய் ஒரு கதிரை கிள்ளி பாக்குறாரு, கையில வச்சு தேய்க்கிறாரு, பார்த்தா பாலே இல்லை. வீட்டுல போய் தாய் தகப்பனை கேட்டா சொல்லுவாங்க, இப்படி உப்புன்னு ஊதினீங்கன்னா சாவியா பறந்து போயிடும், உள்ளுக்குள்ள மணியே இல்லை. என்னது இது? சரி இருக்கிறதா ஒரு ஏக்கரா நிலத்துல விவசாயம் பண்ணோம்னா ஒன்னு ரெண்டு கதிர் இல்லாம தானே போகும். அடுத்தது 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 ஒவ்வொன்னா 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 வரிசையா கிள்ளி பாக்குறாரு. வரிசை விட்டு ரேண்டம் சாய்ஸ்னு ஒண்ணு எடுத்து பாக்குறாரு. ம்ஹும், எதை வச்சு உள்ளங்கையில வச்சு தேய்ச்சாலும் இல்ல.
கோவம் வந்துருச்சு. கூப்பிட்டாச்சு இறைவனை. இறைவன் சிரிச்சுட்டே காத்துட்டு இருக்காரு. இறைவன் சொல்ற, நீ கூப்பிடாம நான் வரவே மாட்டேன், ஆனா எப்ப பிரச்சனை இருந்தாலும் கூப்பிடு என்ன மறக்காம. வந்தாச்சு. வந்து நிற்கும் போது நீ எனக்கு எல்லாம் கொடுத்துட்டு ஏமாத்திட்டேன்னு. இறைவன் சிரிச்சுட்டே சொல்றாரு, ஏமாத்துறதா? அந்த வார்த்தையே என்கிட்ட இல்லையே, என்னுடைய அகராதியில இல்லாத வார்த்தைகள்ல முதல்ல இருக்கிறது ஏமாற்றம். ஏமாத்தவே இல்லையே, நான் எதுக்கு அவனை ஏமாத்தணும்? இல்ல கேட்டபோது நீ தானேப்பா கேட்ட, எவ்வளோ வெயில் வேணும்னே கொடுத்தேன், காத்து வேணும்னே கொடுத்தேன், நீ கேட்டதுக்கு மேல ஒண்ணுமே நான் தரல. பக்கத்துல பூச்சி வரக்கூடாது வராது, பாம்பு பல்லி வரக்கூடாது வராது, நோய் வரக்கூடாது வராது, ஐயோ மூச்சு, நீ சொன்னது மட்டும்தான். ஆனா ஏன் எதுவுமே கதிர் பிடிக்கல? சரி அப்படியே விடு. பக்கத்துல பூச்சி போட்டு எல்லாம் வந்து வேண்டாத நேரத்துல பெருமழை வந்து வேணுங்கிற நேரத்துல வராம வெயில் அடிச்சு தாழ் அப்படியே பாலம் பாலமா நிலம் பிரிஞ்சு கிடக்கிற அந்த வெயில் பக்கத்துல இருக்கக்கூடிய வயல்ல அங்கேயும் போட்டிருக்காங்க. உன்னுடைய வயல்ல இருக்கக்கூடிய செடிகளுடைய வயசே தான் ஆச்சு. அங்கே ஏதாவது வந்திருக்கான்னு போய் பார்க்கலாமா? போய் ஒரு இதை கிள்ளி உள்ளங்கையில தேய்க்கிறாங்க. அப்படியே பால் சுரந்து மணி மணி மணியா கதிர் பிடிச்சிருக்கு. விவசாயிக்கு தாங்கவே முடியல, இது என்ன அநியாயம், பார்த்து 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 வளர்த்து இது சாவியா உட்காந்துட்டு இருக்கு, அப்படி எல்லாம் வந்து அது அவ்வளோ அழகா வந்திருக்குங்கும் போது இறைவன் சிரிச்சுட்டே சொன்னாராம், ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு காலகட்டத்துல நான் ஏன் கொடுக்குறேன்னு தெரியுமா? எல்லாமே வசதியாக கொடுத்து, எல்லாமே அழகாக கொடுத்து, எல்லாமே இனிமா இனிமையாக கொடுத்து, ஏமாற்றங்கள் இல்லாம, தோல்விகள் இல்லாம, துவளல்கள் இல்லாம, துன்பம் இல்லாம வாழ்க்கையில இனிமை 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 மட்டுமே கொடுத்துட்டு வந்தா, அதுவும் கேட்ட போது கேட்ட அளவு கேட்ட போதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தேன்னா, இப்போ உன் செடி இருக்கு இல்லையா, இதுல விளைஞ்ச கதிர் மாதிரி பால் பிடிக்காம பத்து பேருக்கு உதவாம சாவியா தான் போகும்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.